வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனல் Vinuvin Kadhaigalukku அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த இதில் வரும் கதைகள், கவிதைகள் உங்களுக்கு அனைவருக்கும் பிடித்திருந்தால் மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஆதரவு தாருங்கள்.
என்ன நண்பர்களே, நம்ம காதல் தொடர்கதை என் உயிர் நீயடா அதோட பகுதி இருபத்தெட்டுக்காக ரொம்ப காத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சென்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அதிக்கும் நிவிக்கும் இருக்கிற ரொமான்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, கதை ரொம்ப நல்லா போகுது அப்படின்ட்டு. சரி, அது எதுக்கு தான் கடைசியில் ஷாக்கானா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். அதிகாலை வேளையில் அதி அவனின் அம்முவோடு அவனின் கனவு உலகத்தில் சந்தோஷமாக சந்தரித்து கொண்டிருந்தான். அதை கெடுக்கவே அவனின் அலைபேசிக்கு அவனின் சூர்யா அழைத்திருந்தான். அலைபேசி சத்தத்தில் உறக்கத்திலிருந்து எரிச்சலாக எழுந்தமர்ந்தான். அலைபேசியில் பெயரை பார்த்ததும் இந்த நாய் எதுக்கு கூப்பிடுறான் என்று கேட்டுக்கொண்டு அழைப்பை ஏற்று பேசினான். சொல்லுங்க மிஸ்டர் அன்பரசு, எதுக்கு இந்த நேரத்தில் கால் பண்ணியிருக்கீங்க? ஏதோ முக்கியமான விஷயமா என்று கேட்டான். பா, இவனை பாருங்க, அன்பரசு சொல்கிறான், எப்பயும் போல கூப்பிட சொல்லுங்க என்று அரசு அவனின் அப்பாவிடம் எகிறினான். டேய் தம்பி, அமைதியா இரு என்று கூறிவிட்டு அதி என்று அழைத்தார். அவன் அமைதியாக இருந்தும் மீண்டும் அதி, தற்போது சொல்லுங்கப்பா என்று மெதுவாக கூறினான். அதை கேட்டு சந்தோஷமாகிவிட்டு தான் சொல்லப்போகும் விஷயத்தை நினைத்து பெருமூச்சு விட்டார். அதி, ஜனகராஜ் is no more என்று கூறினார் மணிகண்டன். வாட் என கத்தியிருந்தான். அவனுக்கு மிச்சமிருந்த தூக்கமும் போயிருந்தது. என்ன சொல்றீங்கப்பா, எப்படி என்று கேட்டான் அதி. ஜனகராஜ் கூட அரெஸ்டான ரெண்டு பேரும் சேர்ந்து கொன்னுட்டாங்க, அடிச்சே கொன்னு இருக்காங்க. ஜெயிலர் போய் பார்க்குறப்ப கொஞ்சம் உயிர் இருந்திருக்கு. பட் ஜெயில் டாக்டர் வந்து பார்க்குறப்ப அவர் உயிர் போயிடுச்சு. சத்தம் வெளியே வரக்கூடாதுன்னு ஒரு துணியை வச்சு வாயை கட்டி போட்டு அடிச்சிருக்காங்க. ரொம்ப கொடூரமாக அடிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடமும் ரொம்ப டேமேஜ் ஆகியிருக்கு. வார்டன் ரவுண்ட்ஸ் போகிறப்ப பார்த்து ஜெயிலரை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஜனகராஜ் பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரையும் தனித்தனி ரூமில் போட்டிருக்காங்க. நானும் அரசுவும் அங்கே போகிறோம். நீ அந்த நிதிஷ் தம்பிக்கிட்ட சொல்லிட்டு வா அங்க என்று கூறி வைத்து விட்டார். ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு நேராக சிவாமா அறைக்கு சென்றான். அவரை எழுப்பி விஷயத்தை சொல்லிவிட்டு அவரையும் அழைத்து கொண்டு வசுமா வீட்டுக்கு சென்றான். நிதிஷிற்கு அழைத்து மேலோட்டமாக விஷயத்தை கூறி தற்போது கதவை திறக்குமாறு கூறினான். பிரியாவும் விழித்து விட்டாள். என்னவென்று கேட்டாள். அவனோ சிறிது நேரம் அமைதியாக இருக்குமாறு கூறிவிட்டு அவளையும் அழைத்து கொண்டு அறையை விட்டு கீழே வந்தான். பிரியாவை போய் வசுமாவை எழுப்ப கூறிவிட்டு நிதிஷ் சென்று கதவை திறந்து விட்டான். வசுமாவும் எழுந்து வெளியே வந்தார். இந்த நேரத்தில் அதியும் சிவாமாவும் வீட்டுக்கு வந்ததை பார்த்து யாருக்கு என்ன ஆனதோ என்று பயந்து விட்டார். அதிதான் ஜனகராஜ் இறந்து விட்டார் என கூறினான். யாருக்கும் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. மீண்டும் அதியே அனைவரிடமும் பொதுவாக, நான் இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறேன், நிதிஷ் நீயும் வா என அவனையும் அழைத்தான். சிவாமா அதை தடுத்து, தம்பி நீ போய் முதல்ல நிவிமா கிட்ட சொல்லு, அப்புறம் ரெண்டு பேரும் போங்க, என்ன பண்ணலான்னு பார்க்கலாம் என்று கூற அதியை நிவியின் அறைக்கு அனுப்பி வைத்தார். மற்றவர்களும் மேலே சென்றனர். ஆனால் அறையின் உள் செல்லவில்லை. கதவு தாழ் போடவில்லை. வெறுமனே மூடிதான் இருந்தது. அவள் தூங்கும்போது போட்டுவிட்ட சிவாமாவின் தாலாட்டு பாடல் இன்னும் ஓடிக்கொண்டுதான் இருந்தது. அதை கேட்டுவிட்டு அவள் எந்த அளவிற்கு தாய் பாசத்திற்கு ஏங்கியிருக்கிறாள் என அனைவருக்கும் தெரிந்தது. அதியை தவிர மற்ற அனைவரும் மீண்டும் கீழே சென்று விட்டனர். அதி மெதுவாக சென்று அவள் அருகில் நின்றான். கொஞ்ச நேரம் கழித்து அவளின் அருகில் அமர்ந்து அவளை எழுப்பினான். அம்மு, அம்மு எழுந்திருடா என்று அவளை எழுப்பினான். ஆனால் அவளோ இன்னும் கொஞ்ச நேரம் பாவா என்று கூறிவிட்டு மீண்டும் உறக்கத்திற்கு சென்று விட்டாள். மீண்டும் அவளை உலுக்கி எழுப்பினான். அவன் உலுக்கியதில்தான் அவளுக்கு உறக்கம் கலைந்தது. அவனை பார்த்து பேந்த பேந்த முழித்தாள். பிறகு அவனிடம், அச்சோ பாவா, என்ன பண்றீங்க இந்த நேரத்துல என படபடவென பேசினாள். அம்மு ரிலாக்ஸ், நான் சொல்றதை பொறுமையா கேளு என்று அவளிடம் பொறுமையாக விஷயத்தை கூறினான். உன் அப்பா இப்போ உயிரோட இல்லடா, அவரோட கூட்டாளிகளே அவரை கொன்னுட்டாங்க என்று கூறினான். அவளுக்கு என்ன கூறுவதென்றே தெரியவில்லை. அவன் சொன்ன விஷயத்தை கேட்டு அதிர்ந்து அமர்ந்திருந்தாள். இரண்டு மூன்று முறை அவளை அழைத்து சுயநினைவிற்கு வந்தாள். எதுவும் பேசாமல் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள். அவளின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. அவளை தட்டி கொடுத்தது அவனின் முகம் பார்க்குமாறு நிமித்தினான். அம்மும்மா, ஏண்டா எதுவும் பேச மாட்டேங்கிற, ஏதா சொல்லுடா என்று அவளை அணைத்த வாக்கிலே கேட்டான். எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல பாவா. அவர் என் மேலே பாசம் இல்லாமல் தான் இருந்தார். ஆனால் அவர் இப்போ இல்லைங்கிறத ஏற்றுக்க முடியல. என்கிட்ட பாசமாக இல்லை, என்னை ஒரு மனுஷியாக மதிக்கலை, எனக்காக அவர் ஒன்றுமே செய்யலை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல பாவா, நீங்கள் என் கூடவே இருங்க ப்ளீஸ் என்று கூறி அவனை இன்னும் நெருங்கி அமர்ந்தாள். ஓகே அம்மு, எங்கேயும் போகல, ரிலாக்ஸ் என்று கூறி அவளுக்கு தட்டி கொடுத்தான். சிறிது நேரத்தில் நிவேதா தன்னை திடப்படுத்தி கொண்டு அதியிடம், பாவா நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு ஒர்க் இருக்குள்ள, போய் பாருங்க என்று அவனிடம் கூறினாள். அம்மு, நீ என்ன பண்ணலான்னு இருக்க என்று அவளிடம் கேட்டான். சிறிது நேரம் மௌனத்திற்கு பிறகு, பாவா அவர் இறந்தது கஷ்டமாக தான் இருக்கு, பட் அவர் எனக்கு பண்ணதை என்னால் ஏற்றுக்க முடியல. நான் இங்கே வீட்டிலேயே இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணணுமோ பண்ணுங்க என்று கூறி அவனின் தோளில் மீண்டும் சாய்ந்து கொண்டாள். அவளை தட்டி கொடுத்து தூங்க வைத்தான். அவளை மெதுவாக மெத்தையில் படுக்க வைத்துவிட்டு கீழே செல்ல பார்த்தான். ஆனால் முடியவில்லை. அவனின் அம்மு அவனின் சட்டையை பிடித்து தூங்கிக் கொண்டிருந்தாள். மெலிதாக சிரித்துவிட்டு மெதுவாக அவளின் கையை எடுத்துவிட்டு அவளின் நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு கீழே சென்று விட்டான். கீழே சென்றதும் நிவேதா கூறியதை கூறிவிட்டு நிதிஷை அனைத்தும் பார்க்க கூறிவிட்டான். எனவே நிவேதா அதியை தவிர மற்ற அனைவரும் மருத்துவமனைக்கு செல்ல தயாராகினர். மின்மயானத்திலேயே ஜனகராஜின் உடம்பை எரித்துவிடலாம் என முடிவு செய்திருந்தனர்.
நிதிஷ் கூறிவிட்டான் வசுமாவிடம். மா, அந்த ஆள் பண்ணதுக்கு வீட்டுக்கு கொண்டு வந்து எந்த காரியமும் பண்ண மாட்டேன். சொந்தம் அப்படிங்கிறதுனால மின்மயானத்தில் அந்த ஆள் உடம்பை வாங்கி எரிக்கலாம். ஆனால் வீட்டுக்கு கொண்டு வந்து சடங்கு காரியம் எதுவும் பண்ண மாட்டேன். உன் தங்கச்சி செத்து போனாலும் இதான் பண்ணுவேன் என்று அவனின் முடிவை கூறிவிட்டான். வசுமா சரி என கூறிவிட்டார். என்னதான் சாந்தா உடன் பிறந்த தங்கையா இருந்தாலும் சாந்தா செய்த செயல் ஏற்றுக்கொள்ள முடியாததானே. எனவே அவரும் நிதிஷின் முடிவுக்கு ஒத்துக்கொண்டார். வசுமா, சிவாமா, பிரியா, நிதிஷ் நால்வரும் மருத்துவமனைக்கு புறப்பட்டு சென்றனர். அதி அரசுக்கு அழைத்து அவர்கள் வருவதை பற்றி கூறி வைத்து விட்டான். மீண்டும் நிவேதாவின் அறைக்கு சென்றான். அவனின் அம்முமோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாள். ஆனால் அவளின் முகமோ வேதனை சாயலில் இருந்தது. அவளின் அருகே சென்று அவளின் நெற்றியை நீவி விட்டான். பிறகு நாற்காலியை கட்டிலின் அருகே அமர்ந்து உறங்கும் நிவேதாவை பார்த்தபடி உட்கார்ந்து கொண்டான். சிறிது நேரத்தில் அவளும் விழித்து கொண்டாள். எழுந்ததும் மீண்டும் அவனின் கையணைப்புக்குள் சென்று விட்டாள். எத்தனை மணி நேரம் அப்படியே இருவரும் அமர்ந்திருந்தார்களோ தெரியவில்லை. அதியின் அலைபேசி சத்தத்தில் தான் இருவரும் நிகழ்வுலகத்திற்கு வந்தனர். அந்த அழைப்பு நின்றிருந்தது. மணியை பார்த்தால் நண்பகல் ஒரு மணி. அதி நிதிஷிற்கு அழைத்து என்னானது என கேட்டான். இன்னும் அரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்து விடுவோம் என கூறி வைத்து விட்டான். அதி அவனின் வீட்டிற்கு சென்று குளித்துவிட்டு மீண்டும் வசுமா வீட்டிற்கு வந்தான். அதற்குள் நிவேதாவும் குளித்து முடித்திருந்தாள். அதியை நிதிஷிற்காக உடையை எடுத்து வெளியில் இருக்கும் குளியலறையில் போடச் சொன்னாள். அவள் பிரியாவுக்கும் வசுமாக்கும் உடையை போட எடுத்து வைத்தாள். அதியிடம், பாபா, அத்தம்மாக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சிட்டீங்களா என்று கேட்டான். அவன் இல்லை என தலையாட்டினான். அவள் அங்கு சென்று சிவாமாவின் உடையை எடுத்து வெளி குளியலறையில் போட்டாள். அவர்களும் சிறிது நேரத்தில் வந்துவிட்டனர். சிவாமா அவர் வீட்டுக்கு சென்று விட்டார் குளித்து வர. மற்ற மூவரும் குளித்து வருவதற்குள் நிவேதா அனைவரும் உண்ண உணவு செய்து வைத்து விட்டாள். சிவாமாவும் குளித்துவிட்டு மீண்டும் வசுமா வீட்டுக்கு வந்துவிட்டார். யாரும் அதை பற்றி பேசக்கூட இல்லை. அனைவரும் உண்டு முடித்துவிட்டு ஹாலில் பேசிக் கொண்டிருந்தனர். வசுமா அதியிடம், தம்பி, இத்தனை நாள் சாந்தா என்ன ஆனா அப்படின்னு நான் கேட்கல. இப்போ அவ புருஷன் இறந்து போயிருக்காரு, அதை அவகிட்ட சொல்லணும்ல, அவகிட்ட சொல்ல முடியுமா என்று கேட்டார். இல்லம்மா, நீங்க சொன்னாலும் அவங்க கேட்குற நிலமையில இல்லை. நாம கொஞ்ச நாள் தாமதிச்சிருந்தாலும் அவங்களால ஒரு உயிர் போக கூட வாய்ப்பு இருந்திருக்கு. அவங்க மனநல பாதிக்கப்பட்டு தான் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ கொஞ்ச நாளும் அவங்க பைத்தியமாவே மாறிட்டாங்க என்று கூறினான். என்ன சொல்றீங்க தம்பி, அவளை ஒரு தடவை மட்டும் பார்க்கலாமா என்று கேட்டார் வசும்மா. அவனும் சிறிது நேரம் யோசித்துவிட்டு யாருக்கோ அழைத்து பேசிவிட்டு வசுமாவிடம் சம்மதம் சொன்னான். நிதிஷ், அதி, வசுமா மற்றும் சாந்தாவை காண அவர் இருக்கும் இடத்திற்கு சென்றனர். வாங்க வாங்க, சாந்தாவை பார்க்க போலாம்.
ஒரு இருட்டு அறையில் மூலையில் உட்கார்ந்து கத்திக் கொண்டிருந்தார் சாந்தா. ஏய் வசுந்தரா, நீ உன் புள்ள மருமக எனக்குன்னு ஒன்று பிறந்ததே, அது எப்படி நல்லா இருக்கீங்கன்னு பார்க்குறேன். என் கையிலேயே உங்கள் எல்லாத்தையும் கொல்லுறேன். முதல்ல உன்னைத்தான் வசுந்தரா, ஹா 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 என்று கூறி சிரித்துவிட்டு யாரையோ கழுத்தை நெரிப்பது போல செய்து, ஏய் வசுந்தரா, நீ செத்து போயிட்ட, அடுத்து உன் பின்னாடியே எல்லாரும் வரிசையா வருவாங்க என்று கூறி அகோரமாக சிரித்து கொண்டிருந்தார். இதை பார்த்து வசுமா அதிர்ச்சியாகி விட்டார். இவள் இப்படி வெறுத்து போவது போல நாம் என்ன செய்தோம் என நினைத்தார். அதிதான், மா இப்ப நீங்க உள்ள போனாலும் அவங்களுக்கு அடையாளம் தெரியாது, ரெண்டு நாள் அமைதியா இருந்திருக்காங்க, அப்புறம் இப்படிதான் கத்துறாங்க என்று கூறினான். வசுமா அழுது கொண்டே அங்கிருந்து சென்று விட்டார். அவர் பின்னே நிதிஷ் அதி இருவரும் சென்று விட்டனர். காரில் அமைதியே ஆட்சி செய்தது. வசுமா அறைக்கு சென்று விட்டார். நிதிஷ் தான் அங்கு நடந்த விஷயத்தை மூவரிடமும் கூறினான். யாரும் எதுவும் பேசவில்லை. நிவேதா நிதிஷிடம் அதியின் வீட்டுக்கு சென்று வருவதாக கூறிவிட்டு சிவம்மா அதியுடன் அந்த வீட்டுக்கு சென்று விட்டாள். ஒரு வாரம் அனைவரும் நடந்ததை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தனர். பிறகு மெதுமெதுவாக இயல்பு நிலைக்கு திரும்பினர். ஒரு மாதம் யாருக்கும் காத்து கொண்டிராமல் காற்றாய் பறந்தது. அன்றொரு நாள் எம்எல்ஏவின் மகளை காணவில்லை என காவல்துறைக்கு செய்தி வந்தது. அதிதான் அந்த வழக்கை விசாரித்தான். இந்த வழக்கால் நிவேதாவிற்கு பெரிய ஆபத்தும் அதி நிவேதா இடையில் சண்டை வரும் என தெரிந்திருந்தால் அதி இந்த வழக்கை விசாரித்திருக்கவே மாட்டானோ? சரி வாங்க, அப்படி என்னதான் நடக்குதுன்னு அடுத்த பதிவில் பார்ப்போம். அப்புறம் நண்பர்களே.